நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பூஜை ரூம்ல ஒரு லைட்டு போடணும். லைட்டு போட்டிங்கன்னா எந்த நேரமும் உங்களுக்கு வளமையோட அந்த அதாவது செழிப்புக்குண்டான எனர்ஜிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் அதுவும் இப்போல்லாம் லீவ் மே மந்த்து, மே மாதத்தில் நிறைய இடங்களுக்கு வெளியூர் போயிருவீங்க, ட்ரிப்பு மாதிரி போவீங்க. அப்போல்லாம் நமக்கு வந்து தீபம் ஏற்ற நேரம் இருக்காது வீட்டில். அது போலவே சில நாட்கள் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு நம்மளால் தீபம் ஏற்ற முடியாது. இது எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது பச்சை நிற லைட் பல்பு 24/7 உங்கள் பூஜை ரூமில் எரியணும். 0 வாட்ஸ் மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல பச்சை கலர், பச்சை நிற லைட் வந்து உங்களோட பூஜை ரூமில் எனி டைம் எரிந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துல பச்சை நிறம் அப்படின்னா வளமைக்குண்டான நிறம், செழிப்புக்கு உண்டான நிறம். அந்த லைட்டை நம்ம வீட்டில் பூஜை ரூமில் போட்டிருக்கும் போது நம்ம தெய்வங்கள் இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ஃபோட்டோ போட்டிருக்கோம். அப்போ அந்த ஃபோட்டோலேருந்து அந்த தெய்வங்களோட சக்தி நல்ல பாசிட்டிவாக நமக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால எல்லா வீடுகளிலும் எல்லா நேரங்களிலும் பச்சை நிற லைட்டு பல்பு, குண்டு பல்பு உங்கள் பூஜை ரூமில் எரியணும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ரீசண்டாக தான் இதை நானே பயன்படுத்தி பார்த்தேன், ரொம்ப நல்லா வேலை பார்க்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த பச்சை நிற லைட்டை விளக்கு, அதாவது பல்பு எரிய விடுங்க, சூப்பராக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.